வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, nagathosham பொருத்தம் பார்ப்பது எப்படி, இந்த ராகு கேது தோஷம் எப்படி பார்ப்பது அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாகதோஷம்னா முதல்ல என்ன அப்படின்றத பார்க்கலாம். லக்னத்தில் ராகு கேது, இரண்டாம் இடத்தில் ராகு கேது, ஏழாம் இடத்தில் ராகு கேது, எட்டாம் இடத்தில் ராகு கேது இருந்தால் ராகு கேது தோஷம் இருக்கிறது என்று சொல்வாங்க. சில பேர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை வந்து எடுத்துப்பாங்க. சரிங்களா? ஆனால் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல ராகு கேது இருக்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். இதில் எக்ஸப்ஷன் இருக்குது. இவங்களுக்கு வந்து இந்த பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு கேதுவோட லக்னத்தில் ராகு கேது இருந்தாலும் சரி, இரண்டாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் சரி, இந்த ஜாதகத்தை வந்து பொருத்தலாம். அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல ராகு கேது இருந்ததுன்னா nagathosham இல்லாத ஜாதகங்களையும் பொருத்தலாம், nagathosham இருக்கின்ற ஜாதகங்களையும் பொருத்தலாம். சரிங்களா? இப்போ புரிஞ்சுது அப்படின்றத நினைக்கிறேன். சரி, அடுத்தது என்ன? இப்போ இந்த ராகு கேது தோஷம் ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் இருக்கிறவங்களுக்கு ராகு கேது தசை வந்து ஒரு திருமணமான இருபது வருடங்களுக்கு வரவில்லை என்றால் அந்த ஜாதகங்களையும் ராகு கேது இல்லாத தோஷமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இது அதுக்காக வந்து இவங்களுக்கு ராகு கேது தோஷம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. தசை வந்து நடப்பில் இல்லாத காலகட்டத்தில் ஒரு இருபது முப்பது சதவீதம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். சரிங்களா? ஆனால் அது அதிக அளவு பாதிப்புகளை தராது. இப்போ வந்து முப்பது வயசில் வந்துட்டீங்க. சரிங்களா? முப்பது வயசில் வந்து இந்த ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் இருக்கிற ராகு கேதுவோட தான் அதே மேட்சோட தான் வந்து இன்னொரு ராகு கேதுவோட தோ தோஷ பொருத்தத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அப்படி நீங்கள் தேடி சர்ச் பண்ணிங்கன்னா மணப்பெண்ணோ மணமகனுக்கோ திருமணம் ஆகிறதே ரொம்ப கடினமான சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ அதனால் பொதுவாகவே முப்பது வயதுக்கு பிறகு ராகு கேது தோஷம் வந்து பெரிதாக வேலை செய்யாது அப்படின்னு வந்து நிறைய ஜோதிடர்கள் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? பட் ஆனால் சில ஜோதிடர்கள் இந்த பொருத்தத்தை வந்து கண்டிப்பாக பார்க்குறாங்க. சரிங்களா? சரிங்களா? சரி, முடிவாக என்னதான்ப்பா சொல்ல வர அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஆணுக்கு வந்து ஒன்றுலேயோ ரெண்டுலேயோ ஏழுலேயோ எட்டுலேயோ வந்து இந்த ராகு கேது தோஷம் இருக்குது. அதே மாதிரி உள்ள ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது உள்ள ஜாதகங்களை ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கறது நல்லது, ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்ததாக பன்னிரெண்டில் ராகு கேது உள்ள ஒரு மணப்பெண்ணை திருமணம் செய்வது நல்லது. சரிங்களா? இது ரெண்டாவது ஆப்ஷன்.
மணமகனுக்கு, சரிங்களா, மணமகனுக்கு ராகு கேது தசை வரவில்லை என்றால் கண்டிப்பாக ராகு கேது தோஷம் உள்ள பெண்ணை தான் பார்க்கணும்ன்ற கட்டாயம் கிடையாது. சரிங்களா? இது வந்து ஒரு மூணாவது விஷயம். உதாரணத்துக்கு இருபது வருடங்கள் மண மணமகனுக்கு இருபது வருடங்கள் வந்து ராகு கேது தசை புக்தி வரல அப்படின்னா நிச்சயமாக ராகு கேது தோஷம் இல்லாத பெண்ணை கூட மணமுடித்து வைக்கலாம். சரிங்களா? அதற்கு அடுத்த நிலையில் ஏழாம் அதிபதி, அதாவது பெண்ணுக்கு ஏழாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ இல்லைனா குடும்ப அதிபதியோ ராகு கேதுக்களுடன் இருக்கின்ற பெண்ணுடைய ஜாதகத்தை பொருத்தலாம். சரிங்களா? இதில் இரண்டாம் அதிபதி கூட கொஞ்சம் எடுத்துக்க தேவையில்ல, முக்கியமாக ஏழாம் அதிபதி தான். சரிங்களா? ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ராகு கேதுக்களுடன் இருக்கிற பெண்ணுடைய ஜாதகத்தை பொருத்தலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து கடைசி ஆப்ஷனலாக வச்சுங்க. இதுக்கு முன்னாடி சொன்னதை வந்து ப்ரெஃபரன்ஸாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ முப்பது வயசு ஆயிடுச்சு மணமகனுக்கு, எல்லா தோஷ பொருத்தமும் பார்க்க பார்த்து தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டால், தயவுசெய்து முப்பது வயது உங்களுடைய மணமகன் வந்து ஆயிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க பெரும்பாலும் தோஷத்தை பார்ப்பது தவிர்க்கிறது நல்லது. பெரும்பாலுமே முப்பது வயசானவங்களுக்கு ஒரு மனப்பக்குவம் வந்து வந்துடும். சரிங்களா? அதற்கு பிறகு இதுக்கப்புறம் விவாகரத்தானால் நமக்கு கல்யாணமும் நடக்க போகிறது கிடையாது, நம்ம கண்டிப்பாக இந்த பொண்ணோட குடும்பம் நடத்திடலாம் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் வந்து வந்துடும். இன்னொன்று, கண்டிப்பாக முப்பது வயசானவங்க ஒரு மெச்சூர்டான ஒரு மென்னாக தான் இருப்பார். சரிங்களா? அதனால் வந்து கட்டாயம் நீங்கள் இந்த ராகு கேது தோஷத்தை வந்து பார்த்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாது. தோஷம் இல்லைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக மணமகள் மணமகள் வீட்டார் வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் செய்யலாம். சரிங்களா? அடுத்த நிலையில் குருவோ சுக்கிரனோ ராகு கேதுக்களை பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரும்பாலும் ராகு கேது தோஷம் பொருத்த வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த நிலைகள்லாம், அதாவது மணப்பெண் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அடுத்தடுத்த கடைசி நிலைகளில் இந்த மாதிரியான தோஷ பொருத்தங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. அதாவது குருவோ இல்லைன்னா சுக்கிரனோ ராகு கேதுக்களை பார்க்கும்போது பெரும்பாலான தோஷங்கள் வந்து அடிபட்டு போயிடும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு பெண்ணை கூட நீங்கள் பார்த்து பார்த்துக்கலாம். அதாவது மணமகனுக்கு கூட இந்த மாதிரியான பிர இந்த மாதிரியான குரு சுக்கிர தொடர்பு வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக திருமணம் செய்து முடிக்கலாம். ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக வந்து ரீப்ளே கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.